எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். இந்த உணவுகள் வந்து ஆஸ்துமாவை உண்டாக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது தற்போது ஏராளமான மக்கள் வந்து ஆஸ்துமாவால அவதிப்படுறாங்க. ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க குறிப்பிட்ட உணவுகள்ல இருந்து விலகி இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க ஆஸ்துமா பிரச்சனையை தீவிரமாக்கிடும். உதாரணமா குறிப்பிட்ட பதப்படுத்தப்பட்ட கெமிக்கலால் செய்யப்பட்ட sodium sulphite, sodium sulphate, potassium metabisulphite, sodium metabisulphite இதெல்லாம் வந்து உணவுகள் வந்து ஆஸ்துமாவை மோசமாக்கிடும். இன்னைக்கு உலக ஆஸ்துமா தினம் அப்படிங்கிறதுனால ஆஸ்துமா குறித்த விழிப்புணர்வை வந்து நம்ம மக்களிடையே ஏற்படுத்துகிற முயற்சியில ஈடுபட்டிருக்கோம். ஆஸ்துமாவை தூண்டி மோசமாக்குற சில உணவுகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்ச்சிடலாம் வாங்க. செயற்கை எலுமிச்சை ஜூஸ். கடையில விற்கப்படுற எலுமிச்சை பிளேவர்கள் நிறைஞ்ச பானங்களை அல்லது செயற்கை எலுமிச்சை ஜூஸ் வாங்கி குடிக்கிறத தவிர்ச்சிடணும். ஏன் அப்படின்னா இது ஆஸ்துமா அறிகுறிகளை தூண்டும். ஒருவேளை எலுமிச்சைப்பழ ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, அப்படி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா கூட நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜூஸை வந்து நாமளே தயாரிச்சு குடிக்கலாம். உலர்பழங்கள். ஆமாங்க, சில நேரங்கள்ல உலர் பழங்களும் ஆஸ்துமா பிரச்சனைய தீவிரமாக்கிடும். குறிப்பா வந்து உலர் ஆப்ரிகாட், உலர் திராட்சை, உலர் செர்ரி இதோட இடு இதர உலர்ந்த பழங்கள் அல்லது காய்கறிகளை வந்து நம்ம அறவே தவிர்ச்சிடுங்க. இறால். உறைய வைக்கப்பட்ட இறால்கள் வந்து சாப்பிட்றத தவிர்ச்சிடணும். ஏன் அப்படின்னா இதுல சல்ஃபைடுகள் இருக்கு. வேணும்னா ஃப்ரெஷ்ஷான இறாலை வாங்கி நம்ம சாப்பிடலாம். ஊறுகாய். பாட்டில்ல போட்டு விற்கப்படுற ஊறுகாயில சல்ஃபைடுகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அது ஆஸ்துமா நோயாளிகள் வந்து ஊறுகாயில இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. பாக்கெட்ல விற்கப்படுற உருளைக்கிழங்கு. உறைய வைக்கப்பட்ட உணவுகளும் பாக்கெட்ல விற்கப்படுற உணவுகளும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படிங்கிறதும் மற்ற இதர பாக்கெட் உணவுகள் உணவுகள்ல சல்ஃபைடுகள் இருக்கு. வேணும் அப்படின்னா உருளைக்கிழங்கை நம்ம வீட்டிலேயே பேக்கிங் செஞ்சோ அல்லது ரோஸ்ட் செஞ்சோ சாப்பிடலாம்.
ஒயின் மற்றும் பீர். ஒயின் அல்லது பீரை குடிச்ச குடிச்சோம்னா சுவாசிக்க சுவாசிக்கிறதுல பிரச்சனை சந்திக்க நேரிடும். இதுக்கு அதில் சல்ஃபைடு இருக்கிறது தான் காரணம். அதனால் எந்த ஒரு பானத்தை குடிச்சதுக்கு அப்புறமேட்டு சுவாசிக்கிறதுல பிரச்சனை சந்திக்கிறீங்களோ அதை முற்றிலுமாக தவிர்ச்சிடுங்க. இதர உணவுகள் தக்காளி, சோயா பொருள்கள், சாலமன், பாப்பிள் சிரப், லெட்யூஸ், பூண்டு, முட்டை, சோள மாவு, அஸ்பாரகஸ் இதிலெல்லாம் சல்ஃபைடு இருக்கிறதுனால இந்த உணவுகளையும் நம்ம ஆஸ்துமா நோயாளிகள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.